எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சின்ன அறுவடை தான். இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அவரைப்பந்தலுக்கு மேலே காய்ச்சிருக்கு. இந்த அவரைக்கொடி கூட சேர்ந்து அதுவும் நல்லா வளர்ந்து மேலே போயிடுச்சு. பாருங்கள், கொடியால் செடி வளர்ந்ததா இல்லை செடியால் கொடி வளர்ந்ததான்னு தெரில. ஏன்னா அவ்வளோ ஹைட்டில் பாருங்கள், நீங்களே தெரியுதா? அவரைப்பந்தலுக்கு மேலே போயிட்டு தான் காய் காய்ச்சிட்ருக்கு. எனக்கு கோல்டு, ஸோ பேச கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, பேச இல்லாட்டி ஊமை படம் மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? வாய்ஸ் கேவலமாக இருந்தாலும் பரவாயில்ல, பேசி தானே ஆகணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சிகப்பு வெண்டை, சும்மா 2-3 வெண்டை, கொஞ்சம் அவரைக்காய் தான் இன்றைக்கி அறுவடைங்க. இந்த சிவப்பு வெண்டை இப்போ அப்பப்போ அப்படியே காய்ச்சிட்ருக்குது. இன்றைக்கி ஆனால் ஒன்று தான் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நிறைய காய்ச்சிட்ருக்கிற நம்ம அவரைக்காய் பாருங்கள், சூப்பராக கொத்து கொத்து அங்கங்கேயும் காய்ச்சிருக்குது. எனக்கு பேசவே முடியல, பட் இருந்தாலும் வாய்ஸ் கேவலமாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. கேவலமாக தான் இருக்குது, ஏற்கனவே கேவலமாக தான் இருக்கும், பட் இப்போ இன்னும் மோசமாக இருக்கும். வேறு என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் இன்றைக்கி அறுவடை பண்ண பாருங்கள், 2 வெண்டைக்காய், ஒரு சிகப்பு வெண்டை, அப்புறம் நிறைய அவரைக்காய். இவ்வளோதாங்க அறுவடை. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.